அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். உங்க உடைகள் பற்றின கவலைப்படாமல் உழைக்கிற நீங்க உங்க கடின உழைப்பாலேயே முன்னேறுவீங்கங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு பாசம் மாறாத உங்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க நினைச்சது நடக்குமா, எது உங்களுக்கு பலம் எது பலவீனம்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசியில அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் என்று மூன்று இருக்குங்க. நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில சிவபெருமானை வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்கு சனி அதிபதி என்கிறதுனால சிவபெருமான் உங்கள் ராசிக்குரிய கடவுளாவார். நீங்கள் நினைக்கிற எல்லா நல்ல விஷயத்தையும் உடனே செஞ்சு வைக்கிற வல்லமை சிவனுக்கு தாங்க உண்டு. தொடர்ந்து 7 வாரம் சனிக்கிழமையில சிவனை கும்பிட்டு வாங்க. உங்கள் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை பிடிச்சிருந்தா ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடின உழைப்பு தான் உங்களுடைய மிகப்பெரிய பலமாகும். நீங்கள் எப்படியாவது முன்னேறி வந்துடுவீங்கங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. உங்களுக்கு புது வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது பாருங்க. உங்க தொழிலை எப்படி விரிவாக்கலாம்னு யோசிச்சிருந்தீங்களோ அதையே அப்படியே செய்யுங்க. ஏன்னா அதற்கான சரியான நேரம் இதுதாங்க. புது முதலீட்டுக்காக வாங்கின கடன்கள் நல்ல லாபத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு. வேலையிலையும் நிதானமாக செயல்படுங்க. மேலதிகாரிகள் கிட்ட பேச்சே கேட்காதீங்க. அவங்க சொல்லுற வேலையை கரெக்டாக செய்கிற திறமை உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் சோம்பேறித்தனத்தை விட்டு விடுங்க. வேலையிலும் கவனமாக இருந்தால் இந்த மாதம் நிறைய நன்மைகள் பெறலாங்க. நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கை துணையோட சண்டைகள் வரலாம், அதையும் பார்த்துக்கோங்க. டெய்லி முருகனை கும்பிட்டு வந்தால் பிரச்சனைகளை சமாளிக்கிற தைரியம் உங்களுக்கு வருங்க. சிவபெருமானின் அருளை பெற முருகனை வணங்குவதும் நல்லதுதான். இப்போ கும்பராசியில இருக்கிற அவிட்டம், சதயம், பூரட்டாதி என்ற நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முதலில் அவிட்டம். நீங்க துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீங்கங்க. நினைச்சதை சாதிக்கிறவங்க. இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க போகுது. உங்க ராசிக்குள்ள ராகு சனி இருக்கிறதுனால மனசுல சில குழப்பங்களும் வரலாங்க. ஆனாலும் குரு 5ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை பெறும்.
இதுவரைக்கும் அமைதியாக இருந்த நீங்க இனிமே வேகமாக செயல்பட போறீங்க. உங்க செல்வாக்கும் திரும்ப வரப்போகுதுங்க உங்களுக்கு. கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கும் நல்ல வரன்கள் கிடைக்கும் இந்த மாதத்தில். வேலை தேடினவங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்திலும் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மனக்குழப்பங்களும் போகும். 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கோவிலுக்கு அதிகமாக போவீங்கங்க. பெரியவங்க உதவியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 11ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வருமானங்களும் அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கும் பிரிஞ்சவங்களுக்கும் புது உறவுகள் கிடைக்கிறதுக்கான நேரம் இது. இந்த நேரத்துல உங்க நட்சத்திராதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில நல்ல பலன்களும் கிடைக்காம போகலாங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமாகும். புதன் நல்லா இருக்கிறதுனால நீங்க புத்திசாலித்தனமாக செயல்பட்டா எல்லா விதத்திலையும் நன்மைகளை பெறலாங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. உங்களை காப்பாத்திக்கவும் முடியும். குடும்பத்துல இருந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போகுங்க. மாணவர்களுக்கும் படிப்பில் ஆர்வங்கள் கூடும். சில பேருக்கு புது சொத்துகள் சேரலாம். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் கூட சீக்கிரமாக முடிவுக்கு வருங்க. இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர வியாழக்கிழமையில குருவை வழிபடுங்க. அடுத்ததாக சதயம். நீங்க எப்பவும் முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சு வாழ்றவங்க நீங்கங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். நிறைய வாய்ப்புகளும் வருங்க உங்களுக்கு. உங்க ராசிக்கு ராகு வர்றதுனால ஆசைகளும் அதிகரிக்கும். தப்பான வழியில போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். போகாதீங்க. கேது நண்பருக்குள்ள விரிசலை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் வரலாம், பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவும் அவசியமாகும். மன ரீதியாக சில கஷ்டங்களும் வரலாம். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்க செயல்களில் கவனமாக இருந்தா எல்லா விதத்திலையும் நன்மைகளை பெறலாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் அதுலேயும் நீங்க வெற்றி பெறுவீங்க. குடும்ப உறவுகள் நண்பர்கள் கிட்ட பேசும்போது கவனமாக இருங்க. வாக்குவாதம் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்கங்க. நீங்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சு உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. என்ன வந்தாலும் ஜெயிச்சிடுவீங்கங்க. அந்த அளவுக்கு திறமை உங்ககிட்ட இருக்கு. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல இருக்கிற குரு சனி பகவானால வர பாதிப்புகள் உங்களை நெருங்காதுங்க. உங்க செல்வாக்குங்கும் உயரும். நேற்று நினைச்சதெல்லாம் நடக்க போகுதுங்க. தள்ளி போன முயற்சிகள்லாம் வெற்றியை பெறும். எதிர்பார்ப்புகளும் நிறைவேறுங்க உங்களுக்கு. கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வருங்க. சொத்து சுகம், வண்டி வாகனம் கனவுகள் நனவாக போகுது. வருமானம் நிறைய வழியில வரப்போகுதுங்க. பெரியவங்க ஆதரவுகளும் கிடைக்கும். புதன் நல்லா இருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்பட்டா எல்லா விதத்திலையும் நல்லது நடக்குங்க. உங்க எல்லா முயற்சியும் லாபத்தை கொடுக்கும். மாசம் முழுக்க சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால வருமானங்களும் உயரும். நகை பொருளும் சேரும். அடிப்படை வசதிகளும் பூர்த்தி ஆகுங்க உங்களுக்கு. அரசியல்வாதிகளுக்கும் புது பொறுப்புகள் வந்து சேரும். இந்த வாரம் வரக்கூடிய கஷ்டமான சூழ்நிலைகளை தவிர்க்க வெள்ளிக்கிழமையில காளியம்மனை வழிபடுங்க.
அடுத்ததாக பூரட்டாதி. நீங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாட்களாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள்லாம் விலக போகுதுங்க. குரு பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால உங்க செல்வாக்கு உயரும். நேத்து நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தடைப்பட்ட முயற்சியும் வெற்றியை பெறும். இருந்த பாதிப்புகள்லாம் விலக போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு உயரும். இத்தனை நாளாக அமைதியாக இருந்த நீங்க இனிமே வேகமாக செயல்பட போறீங்க. மாசம் முழுக்க 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வேலையும் அதிகமாக இருக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கும் புது பொறுப்புகள் கிடைக்கும். எல்லாரோடையும் அனுசரிச்சு போங்க. புது நண்பர்கள் கிட்ட கவனமாக இருங்க. இந்த மாதம் நகை பொருள் வந்து சேரும் உங்களுக்கு. வீணான கவலைகள் விலகும். இந்த மாதம் வரக்கூடிய கஷ்டமான சூழ்நிலைகள் தவிர்க்க திருவல்லீஸ்வரை வழிபடுங்க, நல்லா இருப்பீங்க. எனது அன்பு கும்பராசி நேயர்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.